Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஸ்ரீ வீர வெங்கடேஸ்வர சுவாமி திருக்கோயிலோட ஸ்பெஷலான அன்னவர பிரசாதம் எப்படி வீட்டிலேயே ரொம்ப சுலபமாக செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த அன்னவர பிரசாதம் நம்ம வீட்டுங்களில் செஞ்சு நம்ம சாமிக்கும் படைக்கலாம். ரொம்ப சுலபமான ரெசிபியும் கூட. இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அன்னவர பிரசாதம் செய்கிறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இந்த பேன் சூடானதுக்கப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்துக்கிறேன். கோதுமை ரவை தான் இந்த அன்னவர பிரசாதத்துக்கு நம்ம சேர்க்கணும். இப்போ இந்த கோதுமை ரவை சேர்த்துட்டு இது லோ ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம வறுத்தெடுக்கணும். இது ஆல்ரெடி ரோஸ்டட் ரவை தான், இருந்தாலும் நம்ம கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ரவை எதுவும் கலர்லாம் மாறக்கூடாது. நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்தெடுத்தால் தான் இது நல்லா ரோஸ்ட் ஆகி வரும். இப்போ இந்த அளவுக்கு வந்துடுச்சுல. இப்போ இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ அதை பிளேட்டில் மாற்றிட்டு இப்போ நான் அதே பேன் வச்சுருக்கேன். ஒரு கப்பு அளவு ரவைக்கு மூணு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நம்ம அதே கப்பில் தான் நான் மெஷர் பண்ணுறேன். அதே கப்பில் நம்ம ரவை, சர்க்கரை, வெல்லம், அது இல்லாமல் தண்ணி எல்லாத்தையும் நம்ம ஒரே கப்பில் தான் மெஷர் பண்ண போகிறோம். மூணு கப்பு அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். இந்த தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். தண்ணி நல்லா கொதித்து வர ஆரம்பிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வறுத்தெடுத்த ரவையை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் கலந்து விட்டுட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இல்லைன்னா தண்ணி உடனடியாக ரொம்ப இழுத்துடும். இப்போ இதில் ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இது நடுவில் அப்பப்போ எடுத்து கலரி விடலாம். நமக்கு இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரும். இது நல்லா லோ ஃப்ளேம்லேயே அஞ்சு நிமிஷம் அப்படி இருந்ததுன்னா இப்போ நமக்கு தண்ணியெல்லாம் சுண்டி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்தோடனே ரவையும் நல்லா வெந்து வந்திருக்கு. நான் வந்து பேனில் செய்கிறதுனால எனக்கு அவ்வளோ சீக்கிரம் அடி பிடிக்காது. நீங்கள் நார்மல் கடாயில் செய்கிறதா இருந்ததுன்னா கொஞ்சம் பார்த்து அப்பப்போ நடுவில் கலரி விடுங்க. இப்போ நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்திருக்குல்ல. இப்போ ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு ரவைக்கு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்கலாம். இதில் நம்ம வெல்லமும் சேர்க்க போகிறோம். அதனால் சர்க்கரை இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். சர்க்கரை சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விடலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வர வர நமக்கு இந்த ரவை வந்து கொஞ்சம் ஈரப்பதம் வர ஆரம்பிக்கும். இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இதுவும் நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே லோ ஃப்ளேம்லேயும் இருக்கட்டும்.
இப்போ இந்த சர்க்கரையோட ஈரப்பதெல்லாம் நல்லா குறைஞ்சி வந்துடுச்சு. இந்த ரவையும் நல்லா வெந்து வந்திருக்குல்ல. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இது போல் எல்லா இடத்துலையும் நல்லா கலந்து விடலாம். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இதுலேயே வெல்லம் சேர்த்துக்க போகிறோம். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வெல்லம் நான் இடிச்சிட்டு நல்லா தூள் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை, ஐம்பது கிராம் அளவுக்கு வெல்லம், நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு ரவை. இந்த அளவுக்கு நம்ம கரெக்டான மெஷரிங் எடுத்தோன்னா நமக்கு கரெக்டான இனிப்பில் கிடைக்கும். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி இந்த வெல்லத்தோட வாசனைலாம் குறைஞ்சி வரணும். நம்ம இதை நல்லா இது போல் கலந்து விட்டால் தான் இந்த வெல்லம் வந்து அங்கங்கே கட்டியாக இருக்கிறதெல்லாம் கரைஞ்சி வரும். இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இது போல் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம மூடியை திறந்து அப்பப்போ கலந்து விடணும். இது நல்லா வெந்து இந்த வெல்லத்தோட ஈரப்பதெல்லாம் குறைஞ்சி பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு சின்ன மிளகு சைஸ் அளவுக்கு பச்சை கற்பூரத்தை இது போல் உடச்சிட்டு தூள் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கோவில்களில் நமக்கு ஜாதிக்காய் பவுடரும் சேர்ப்பாங்க. ஜாதிக்காய் பவுடரும் ஒரு பிஞ்சு அளவுக்கு சேர்ப்பாங்க. இப்போ நம்ம இதை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தாளிக்கிறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா சூடாகி வரட்டும். நெய் சூடாகி உருகி வந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக முந்திரி இதெல்லாம் சேர்த்து நம்ம தாளிச்சிக்கலாம். இதில் நமக்கு கோவில்களில் ரொம்ப இந்த முந்திரி திராட்சை சேர்த்து தாளிக்க மாட்டாங்க. ஆனாலும் நாம் வீட்டில் செய்கிறதுனால இது போல் கொஞ்சமாக முந்திரி பாதாம்லாம் சேர்த்து நான் தாளிச்சிக்கிறேன். தாளிச்சிட்டு இதில் கொஞ்சமாக குங்குமப்பூ போட்டு நம்ம அதை கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பரான அன்னவர பிரசாதம் நமக்கு சூப்பராக ரெடி ஆயிருக்கு. ரொம்ப சுலபமாக இந்த ரெசிபி ரெடி ஆயிடுச்சுல. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே நம்ம ஒரே மாதிரி பிரசாதம் தானே செஞ்சு சாமிக்கு படைப்போம். இனிமேல் இந்த பிரசாதத்தையும் மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக இது போல் செஞ்சு சாமிக்கு நிவேதனம் செய்யுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.